வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை முதலில் பார்க்கலாம். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகையில் நாளை மறுநாள் கனமழைக்கு வாய்ப்பு. திருவாரூர், தஞ்சை, நாகை மாவட்டங்களில் 28ஆம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட். 29ஆம் தேதி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறைக்கு ஆரஞ்சு அலர்ட். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் 30ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. அயோத்தியில் உள்ள ராமஜென்ம பூமி கோயிலில் கொடியேற்றினார் பிரதமர் நரேந்திர மோடி. குழந்தை ராமர் கோயிலின் கட்டுமானம் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் கோபுரத்தின் மீது கொடியேற்றினார். அயோத்தி ராமர் கோயிலில் பிரதமர் மோடி சிறப்பு வழிபாடு. கோயில் நிர்வாகம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு கும்ப மரியாதை. கோவையில் 208 கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். உலகத்தரம் வாய்ந்த பூங்காவில் 23 விதமான தோட்டங்கள் அமைக்கப்பட்டதை பார்வையிட்டு ஆய்வு.
கடையேழு வள்ளல்களை கௌரவிக்கும் விதமாகவும் அவர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறையினருக்கு நினைவூட்டும் வகையிலும் கடையேழு வள்ளல்களின் சிலைகள் செம்மொழி பூங்காவில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கொடை மற்றும் கருணைக்கு பெயர் பெற்றவர், குளிரால் நடுங்கும் மயிலுக்கு தன் போர்வையை அளித்த போகன் அவர்களின் சிலை, வழிமறித்த முல்லை கொடிக்கு பறவை இடமில்லாததால் தனது தேரையே அதற்கு ஈத்த வள்ளல் வேல்பாரி, தன் குதிரையையும் செல்வங்களையும் வாரி வழங்கியவர், உலகத்தார் வியக்கும் வகையில் கொடைகளை வழங்கிய சிறப்புமிக்க மனையான் திருமுடிக்காரி.
கோவையில் 45 ஏக்கரில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா. ஒவ்வொரு அரங்கையும் திறந்து வைத்து பேட்டரி காரில் சென்று ஆய்வு செய்தார் முதலமைச்சர்.
மகரந்த தோட்டம், நீர் தோட்டம், மனம் கமழ் தோட்டம், பாலைவன தோட்டம், மலர் தோட்டம், மூங்கில் தோட்டம், நட்சத்திர தோட்டம், ரோஜா தோட்டம், பசுமை வனம் போன்ற 23 வகையான தோட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. செம்மொழி பூங்கா வளாகம் முழுமைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுவிட்டு தற்போதைய நிகழ்விடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் செம்மொழி வனத்தில் சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள மரங்கள் மற்றும் செடிகள் நடப்பட்டுள்ளதோடு 2000த்திற்கும் மேற்பட்ட ரோஜா வகைகள் ரோஜா தோட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் இப்பூங்கா வளாகத்தில் கடை 7 வள்ளல்களின் கற்சிலைகளும் நிறுவப்பட்டுள்ளன. தோட்டம்.
கோவைக்கு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம். பாஜகவினர் 100க்கும் மேற்பட்டோரை கைது செய்ததால் பரபரப்பு. அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் காணொலி வாயிலாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. இசையார் பணிகளை கண்காணித்து வாக்காளர்களுக்கு உதவ வேண்டும் என கட்சியினருக்கு அறிவுறுத்தல். விஜயின் தவெகவில் இணைகிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். 27ஆம் தேதி தவெகவில் இணைய உள்ளதாக தகவல். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் வழங்க 860 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. 2024 மே முதல் ஜூலை வரை ஓய்வு மற்றும் விருப்ப ஓய்வு பெற்றவர்களுக்கும் பணப்பலன் வழங்க நிதி ஒதுக்கி அரசாணை. சென்னை மயிலாப்பூரில் உள்ள தேவநாதன் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம். நிதி நிறுவனத்தில் பணத்தை இழந்தவர்களுக்கு உடனடியாக நிதியை பெற்றுத்தர பொருளாதார குற்றப்பிரிவு நடவடிக்கை எடுக்க சண்முகம் வலியுறுத்தல்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியும் நிவாரணமும் அவர்கள் சேமித்த நிதியும் தாமதம் இல்லாமல் எவ்வளவு விரைவாக வழங்க முடியுமோ அவ்வளவு விரைவாக கிடைக்கச் செய்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட லுக் அவுட் நோட்டீஸை திரும்ப பெறக்கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் தாக்கல் செய்த மனு. அமலாக்கத்துறை பதில் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வன்னியர் இடஒதுக்கீடு கோரி பாமக சார்பில் டிசம்பர் 12 போராட்டம் நடத்தப்படும் என ராமதாஸ் அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து வரக்கூடிய டிசம்பரில் அறிவிக்கப்படும் என பேட்டி.
டிசம்பர் 12ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்னாலே பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் என்று சொல்லும் ஆர்ப்பாட்டம் டேஷ் போராட்டம், போராட்டம் டேஷ் ஆர்ப்பாட்டம்.
ராமதாசுடன் அன்புமணி இணைந்து செயல்பட தயாராக இருந்தால் எனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய தயார். பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி அறிவிப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கும் திமுக அரசை கண்டித்து டிசம்பர் 17ஆம் தேதி பாமக ஆர்ப்பாட்டம். பாமக தலைவர் அன்புமணி அறிவிப்பு. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஆகாய கங்கை அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு. ஆபத்தை உணராமல் உயிரை பணயம் வைத்து அருவிக்கு அருகே சென்ற இளைஞரின் வீடியோ வைரல். கன்னியாகுமரி பேச்சிப்பாறை அணையிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி உபரிநீர் திறப்பால் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு. திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிப்பதால் மூன்றாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை.
திருச்செந்தூர் அடுத்த காயல்பட்டினம் நகராட்சி மழைநீர் மிதக்கிறது. குடியிருப்பு பகுதியை மழைநீர் சூழ்ந்து கொண்டதால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பொதுமக்கள் தவிப்பு. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை. 1000 ஏக்கருக்கு மேல் நீரில் மூழ்கிய தாளடி நெற்பயிர்கள், ஏரி போல் காட்சியளிக்கும் விளைநிலங்கள். நெல்லை பாபநாசம் மணிமுத்தாறு அணைகளிலிருந்து 16,000 கன அடி தண்ணீர் திறப்பு. கடனாநதி அணையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் மூன்றாவது நாளாக தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு. நெல்லை மாவட்டம் அகஸ்தியர் அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதை அடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க இரண்டாவது நாளாக தடை. மணிமுத்தாறு அருவியிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க ஆறாவது நாளாக தடை விதிப்பு. குற்றாலத்தில் மழை பொழிவு நின்ற போதிலும் அருவிகளில் குறையாக நீர்வரத்து. அருவிகளில் குளிக்க ஐந்தாவது நாளாக தடை. தென்காசி மாவட்டம் கடனாநதி அணையிலிருந்து வினாடிக்கு 1440 கன அடி நீர் வெளியேற்றம். கடனாநதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தல். ஊட்டி மாவனல்லா கிராமத்தில் புலி தாக்கி பெண் உயிரிழந்த விவகாரம். 20 தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டு 40 பேர் கொண்ட வனத்துறையினர் கண்காணிப்பு.
சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு 1600 உயர்வு. கிராமுக்கு 200 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 93,760க்கு விற்பனை. தனியார் உயிரி மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிராக இன்றுடன் 32 நாட்களாக போராடி வரும் புதுக்கோட்டை பிசானத்தூர் கிராம மக்கள். மக்களுக்கு ஆதரவாக கந்தர்வக்கோட்டை வர்த்தக நலச்சங்கம் இன்று ஒரு நாள் முழு கடையடைப்பு போராட்டம். பெங்களூரு அடுத்த கோலார் ஏரியின் நடுவில் படகில் சிக்கி தவித்த 3 வயது சிறுமி மீட்பு. ஏரியின் நடுவே அபாயத்தில் சிக்கியிருந்த குழந்தையை மீட்டு கரைக்கு அழைத்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள். கிருஷ்ணகிரி அருகே பைக் மீது தனியார் தொழிற்சாலை பேருந்து மோதியதில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே பலி. பேருந்தின் கண்ணாடியை அடித்து நொறுக்கி பலியானவர்களின் உறவினர்கள் ஆவேசம். திருச்சி அருகே நடந்து சென்ற பெண்ணிடமிருந்து நகையை பறித்துச் சென்ற சக பெண்ணை மடக்கி பிடித்த கிராம மக்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை. மாதம்பட்டி ரங்கராஜ் விவகாரத்தில் தங்கள் நிறுவனத்தை தொடர்புபடுத்தி கருத்துகள் பதிவிட ஜாய் கிறிசில்லாவுக்கு தடை விதிக்க கோரி வழக்கு. மாதம்பட்டி பாகசாலா நிறுவனம் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. டெல்லியில் காற்று மாசு அதிகரித்து வருவதால் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் 50 விழுக்காடு ஊழியர்கள் மட்டும் அலுவலகங்களுக்கு வர உத்தரவு. மீதமுள்ளவர்கள் வீட்டிலிருந்தபடியே பணியாற்ற வேண்டும் எனவும் கட்டுப்பாட்டை மீறினால் அபராதம் விதிக்கப்படும் எனவும் அரசு எச்சரிக்கை. சபரிமலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்த நேரடி முன்பதிவை 5000ஆக குறைத்து கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவு. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக விளக்கம். ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து மலேசியாவிலும் 16 வயதுக்குட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க திட்டம். 2026 முதல் கட்டுப்பாடுகளை அமல்படுத்த மலேசியா அமைச்சரவை ஒப்புதல்.
எத்தியோப்பியாவில் 10,000 ஆண்டுகள் கழித்து ஹேலி குப்பு எரிமலை வெடிப்பு. 120 கிலோமீட்டர் வேகத்தில் 15,000 முதல் 45,000 அடி உயரத்தில் நகர்ந்து வரும் சாம்பல் படலம். பாலிவுட் நடிகர் தர்மேந்திரா மறைவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் இரங்கல். நாம் பகிர்ந்து கொண்ட தருணங்களை எப்போதும் நினைவில் வைத்திருப்பேன் என உருக்கம்.